இதுதான் வந்து இந்த நாகர்கோயிலில் வந்து கண்டுபிடிக்கப்பட்ட இந்த கண்டுபிடிக்கப்பட்ட என்ன கடலில் ஒத்தி வரும்போது ஒரு மீனவரால் அந்த அடையல் பார்க்க போகிற ஒரு அண்ணா, நாகர்கோயிலை சேர்ந்த அந்த அண்ணாவால் தான் இந்த மிதவையை கண்டுபிடிக்கப்பட்ட. பாருங்க, ஃபுல்லாக மூங்கில், மூங்கிலுக்கு கீழே ஃபுல்லாகவே ரெஜிஃபோம் வச்சிருக்கணும். அதாவது மிதத்துறதுக்கு உங்களுக்கு நார்மல் எல்லாருக்கும் தெரியும். இப்போ இந்த மிதவையை வந்து பார்க்குறதுக்கு இந்த எங்களுடைய மருதங்கேணி போலீஸாரும் அதே நேரம் வந்து பார்த்திங்கன்னா மருதங்கேணி இராணுவத்தினரும் வந்து அதுகளை பார்க்கணும். அவர்களுக்கு இந்த கடமை தானே. அவர்கள் வந்து கண்டிப்பாக ஒரு இன்னொரு நாட்டிலேருந்து ஒதுங்கின ஒரு பொருளை வந்து பார்க்கணும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த கீழே அந்த ரெஜிஃபோம் எல்லாம் தெரியுது.
காணைக்கு காலையில் சரி நான் மூன்று மணி போல கண்டேன். நான் இல் இல்லை இல்லை நான் கடல் அலையில் பார்க்குறது வேறு.
இந்த அலை வந்து அடித்து கொண்டு இருக்கு.
நான் கடற்கரைக்கு ஒவ்வொரு நாளும் காலையில் வருவேன்.
இந்த அண்ணா தான் கயிறு போட்டு கட்டி விட்டவர்.
காலையில் வரும்போது வந்து இதுதான் எனக்கு இன்றைக்கு அந்த கடல் அலைண்டே வந்து எனக்கு
கிடைக்கப்பெற்றது கண்டு நீங்கள்.
ஓ கிடைக்கப்பட்டது. கண்ட உடனே நான் கைத்தை போட்டுங்க இழுத்து கட்டி போட்டேன். கட்டி போட்டு ஆமிக்காருக்கு மறிவிச்சு வேலுக்கு மறைவிச்சு நான் சீ சீ அடிக்க மறைவிச்சேன். நான் உடனே நான் அடிச்சு சொன்ன காரணம் என்ன சொன்னால், உள்ளே வந்து சரி வேறு இந்த வேறு நாட்டுன்ற சரியா சிலைகள் கணக்காக இருக்குது, கொஞ்சம் விழியல் மதிக்கக்கூடிய சிலையெல்லாம் உள்ளே இருக்குது. அப்போ நான் இதை வந்து சரி நான் இப்போ.
Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா இப்போ வந்து பருத்தித்துறையில் தான் நிற்கிறோம். என்ன என்ன விஷயம்னு சொன்னால், இந்த நாகர்கோயில் நாகர்கோவிலில் வந்து ஒரு வீடு ஒன்று வீடொன்று சொல்ல சொல்லப்போனால் இந்த புத்த சிலைகள் உள்ள அடங்கிய ஒரு கோயில் மாதிரி தான் ஒரு அவர்கள் அந்த மியன்மார் நாட்டில் இருந்தோ எந்த நாட்டுன்னு நாங்கள் சொல்லல, அது கூடுதலாக நான் நினைக்கிறேன் இப்போ மியன்மார் நாட்டில் தான் பிரச்சனைகள் போய் கொண்டிருக்கு. அப்போ அங்கே இருந்து தான் இந்த கடலில் ஒதுங்கி வந்தது வரையில நாகர்கோவிலில் வந்து ஒரு வீடு வந்து புத்தர் சிலைகளோட வந்து ஒதுங்கி இருக்குதாம். ஸோ அந்த நாட்டு மக்கள் வந்து கூடுதலாக புத்த பகவான் தான் வணங்குறவர்கள் நான் நினைக்கிறேன். ஸோ நிறைய கடவுளை வணங்குறவர்கள் இருப்பார்கள். இருந்தாலும் இப்போ என்ன பிரச்சனை, இந்த நாகர்கோவில் பகுதியில் வந்து ஒரு மூங்கிலால் செய்யப்பட்ட வீடும் அந்த சிலைகளும் தான் கரை ஒதுங்கி இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸ்புக், அதாவது இந்த சமூக வலைத்தளங்கள்ல அடிக்கடி பகிரப்பட்டு கொண்டிருக்குது. அந்த இடத்துக்கு நாங்கள் நேராக போய் அந்த வீடு எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது, என்ன கட்டம், அந்த ஊர் மக்களை கேட்டு விசாரித்து அறிந்து உங்களுக்கு அந்த வீடுக்குள்ளே இருக்கிற அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற இருக்கின்ற அனைத்து விதமான அந்த சிலைகளையும் காட்டி அதை என்ன எங்கேருந்து வந்ததுன்னு சொல்லி ஏழு மண்டா விசாரித்து உங்களுக்கு அதை தான் காட்ட போகிறோம். ஸோ நீங்கள் அனந்த் வியூவுக்கு யாராவது புதுசாக இருந்தால் அனந்த் வியூவுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வாங்க மூங்கில் வீடு வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் அண்ணா. வணக்கம்.
ஆ வணக்கம், சொல்லுங்க.
ஆஹ் நீங்கள்லாம் இந்த இந்த வீட்டை மூங்கில் வீட்டை கண்டனீங்களா ஃபர்ஸ்ட்?
ஓமாம்
நீங்கள் வரும்போது எப்படி இருந்தது, என்ன நடந்தது இருக்கும், அது விரிவாகமா சொல்ல முடியுமா?
ஓமாம். நான் காலையில் நான் மூன்று மணி அளவில் சரியா கடற்கரைக்கு வர்றேன். நான் அடையல் பார்க்குறது வர்றேன். நான் வரும்பொழுதுதான் தான் இந்த மூங்கில் வீடு சரியா கரையை ஒதுக்கி கொண்டு வந்த நிலைமையில கிடந்தது. ஒதுக்கி கொண்டு வர்ற அளவில் நான் இதை கண்டு போட்டு உடனே கைத்தாளை பிடிச்சி கட்டி போட்டு அறிவிச்சு நான் ஊர் மக்களுக்கும் அறிவிச்சுங்க. சரியா சீ அடிக்க நான் அறிவிச்சு விட்டுனேன்.
நீங்கள் வரும்போது கிட்டத்தட்ட கரையிலேருந்து எத்தனை மீட்டர்ல இருந்தது கடலுக்கும் அந்த வீட்டுக்கும்?
எப்படியும் கரையில இருந்து சொல்லி பார்க்க போனால் அப்படி ஒரு பத்து மீட்டர் பதினஞ்சு மீட்டர் அப்படி தான் கிடந்திருக்கும். இப்போ நான் கைத்தால நான் கைத்தால கட்டி போட்டு நான் இழுத்து நான் கரையை இழுத்து தான் கட்டி விட்டேன்.
நீங்கள் தனியே தான் எழுதுறீங்களா இந்த பெரிய வீட்டை?
ஓம் ஓம் ஓம்.
இழுக்கக்கூடிய மாதிரி இருந்ததோ?
இல்லை இல்லை சரியா கஷ்டப்பட்டு தான் இழுத்து கட்டினேன்.
தனியே தான் கஷ்டப்படுறீங்க.
ஓ
இதுக்கு இது இப்ப இந்த வருஷம் தான் இந்த இப்படியான வீடுகள் இந்த இடத்துல ஒதுங்குதா, அல்லது இதுக்கு முதலும் வருஷங்களும் அப்படியா தகவல் உங்களுக்கு தெரியுமா?
இல்லை நான் நாகர்கோவிலை பொறுத்த வரைக்கும் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்குது. மற்றபடி குடாரப்பு மாமுனையில வந்து இதுக்கு முதல் வந்து நாலஞ்சு வீடுகள் இப்படி கரை ஒதுங்கி இருக்குது. முதல் முதலாக நான் கண்டேன்னு சொன்னால் பருத்துறை பகுதியில் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஒரு வீடு ஒன்று ஒதுங்கினேன். முதல் முதலாக
இந்த தகவலை இராணுவத்தினரும் சென்று பார்வையிட்டிருக்கிறார்கள் வந்து இந்த இடத்துல.
அறிவிச்சு நான் இராணுவத்துக்கு முதல் முதலாக கோல் பண்ணி அறிவிச்சு நான் மூன்றரைக்கெல்லாம் கோல் பண்ணி அறிவிச்சிட்டேன். நான் அறிவித்த கையோட அம்பன்ல இருந்து சரியா இராணுவத்தினர் வருகை தந்தேன் உடனே.
இராணுவத்தினர் வந்து பார்வையிட்டதை பொறுத்து இந்த இது என்னத்துக்காக அமைக்கப்பட்டிருக்கு, ஏன் கரை ஒதுங்கினதாக இராணுவத்தினர் உங்களுக்கு சொல்லியிருக்காங்களா?
இது வந்து என்ன சொன்னா மியான்மர்ல இருந்தா வந்தேன்னு சொல்லி தான் சொல்லிக்கிறேன். மற்றபடி கரை ஒதுங்கினாக்கான காரணம் என்ன சரியா தெரியல.
தெரியல. ஆனா இது வந்து ஒரு கோயிலா இருக்குமா, அல்லது அந்த இறந்தவர்களுக்கான ஒரு சமாதியாக ஆத்மா சாந்தி பிரார்த்தனைக்காக மிதக்க வரப்படுற பேழையாக இருக்குமா? இராணுவத்தினர் அது சம்பந்தமாக ஏதாவது சொன்னார்களா?
ஓமன் ராணுவத்தில் சொல்றேன் என்னன்னு சொன்னா இது வந்து அங்க அந்த மியான்மர்ல சரியா வருத்தங்கள் கூடுதலா வர்றபடியா வந்து அவன் வருத்தங்களை சரியா நீக்குவதற்காக இப்படிப்பட்ட இந்த சிலைகளை செஞ்சான் கடல்ல இப்படி விடுறவினவா.
ஆ, அண்ணா வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
ஆ, எங்க எத்தனை மணிக்கு இது கண்ட நீங்கள்?
நான் இது காணை கண்டு காலை சரியா மூன்று மணி போல கண்டேன்.
என்ன கடலுக்கு தொழிலுக்கு போய் கண்ட நீங்களோ?
இல் இல் இல்லை இல்லை நான் கடல் அலையில் பார்க்குறது வேறு. நான் கடற்கரைக்கு ஒரு நாளும் காலையில் வருவேன்.
ஓ,
காலையில் வரும்போது வந்து இதுதான் எனக்கு இன்றைக்கு அந்த கடல் அலைண்டே வந்து எனக்கு
கிடைக்கப்பட்டது கண்ட நீங்கள்.
ஓ கிடைக்கப்பட்டது.
அப்ப கண்ட உடனே என்ன செய்த நீங்கள்?
கண்ட உடனே நான் கைத்தை போட்டுங்க இழுத்து கட்டி போட்டேன். கட்டி போட்டு ஆமிக்காருக்கு அறிவிச்சு இவைகளுக்கும் அறிவிச்சேன் நான், சி சி அடிக்கும் அறிவிச்சேன் நான் உடனே.
ஆ ஓகே சரி. இப்போ நீங்கள் என்னண்டான்னா இதை சில பேர் வந்து உடனே உடைச்சு எடுத்துட்டு போயிடலாம். ஆனால் நீங்கள் ஏன் இந்த உடைச்சு எடுக்காமல் எல்லாரும் அடி சொன்னீங்க?
இது வந்து நான் அடிச்சு சொன்ன காரணம் என்னன்னு சொன்னால், உள்ளே வந்து சரியா வேறு இந்த வேறு நாட்டுன்ற சரியா சிலைகள் கணக்கு இருக்குது, கொஞ்சம் விலியல் மதிக்கக்கூடிய சிலையெல்லாம் உள்ளே இருக்குது. அப்போ நான் இதை வந்து சரி நான் இப்போ உடைச்சி எடுத்து கொண்டு போய் நாளைக்கு இது வந்து ஒரு கேஸ் ஆகக்கூடாது எனக்கு.
அது சரி.
அதனால தான் நான் உடனே கால் பண்ணி சொன்னான் வேலு எல்லாருக்கும். இப்போ ஆமிக்கும் கோல் அடிச்சேனா சிஐடிக்கும் கோல் அடிச்சு சொன்னால் உள்ள இப்படி விலை மதிப்பத்தக்கிற ஒரு சிலியல் கொஞ்சம் கிடக்குது, அப்போ நீங்கள் நீங்கள் வந்து பார்த்தா தான் மிச்ச வேலை பார்க்கலாம்னு சொல்லி சொன்னான் உடனே.
ஓகே. ஆனால் வளமையாக அப்படி வந்து பொருட்கள் அடைஞ்சா நீங்கள் எடுத்துட்டு போயிடலாமா அப்படியே?
ஓமாம். இப்போ இப்போ வந்து மாமுனை குடாரப்பில் எல்லாம் இதே மாதிரி கிட்டத்தட்ட இப்படி நாலஞ்சு கிட்ட வந்து அடைஞ்சது. ஆனால் வந்து சும்மா அதை வந்து மக்களை எல்லாத்தையும் பட்டி எல்லாம் எடுத்து கொண்டு போச்சுன்னா.
ஆ சரி சரி. நீங்கள் இப்போ இது விசாரிச்சதுல என்னன்னு சொல்லி ஏதாவது தெரிஞ்ச மாதிரி?
ஓமாம். இது வந்து சரி மியான்மர்லேருந்து வந்திருக்காம்னு சொல்லி சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் இது அந்த அங்கத்திய மக்களுக்காம் வருத்தங்கள் கூட வர்றாம். அந்த வருத்தங்களை சரியா கழிப்பு மாதிரி உண்டு, இந்த கழிக்கிறது தானே இப்படி செஞ்சு அனுப்புறதாம்.
ஆ அண்டே சொல்லி சொல்லி கிடாது.
ஓ
ஆ சரி அண்ணா, உங்களோட தகவலுக்கு இதுக்கு மிஞ்சிதான் என்ன செய்ய போறீங்களே நீ?
இது இப்போ என்னென்னு சொன்னால் போலீஸ் வருதா மருதங்கேணி போலீஸ் ஓஎஸ்சி வந்து கொண்டிருக்கிறார். அவர் முன்னால் இது வந்து இப்போ பார்வையிடுறதுக்காக வந்து கொண்டிருக்கார். அவர் பார்த்தா பிறகு வந்து அவர்கிட்ட முடிவை கட்டி இதுக்கு நாங்கள் ஒரு
இப்போ போலீஸ்காரர் இதை அப்படியே கொண்டு போகிறோம்டா நீங்கள் இவ்வளோ என் காவல் காத்து யோசனை இல்லாம போயிடும்.
ஓமாம் ஓமாம். இப்போ என்னன்னா நான் மூன்று மணிலேருந்து இப்படியே நிற்கிறேன். இப்போ பச்சை தண்ணி ஓடி குடிக்காமல் நிற்கிறேன். இதுலேயே போலீஸ்காரர்கிட்ட நான் சொல்லுவேன் என்ன சொன்னால் இப்போ சிலியெல்லாம் மட்டும் எடுத்துக்கொண்டு எனக்கு இந்த வீட்டை மட்டுமே நடத்தாங்கன்னு சொல்லி கேட்பேன்.
ஆ ஆ ஓகே சரி அண்ணா, நீங்கள் அதை வேண்டதுக்கு முயற்சியை செய்யுங்க. இப்படியே நாங்கள் காணொலியை தொடர்ந்து பார்ப்போம்.
ஓகே.
இந்த வீடியோவில் தெரிகிற இந்த ஒரு வீடு தான் அந்த மியன்மாரில் இருந்து வந்து அடைஞ்சேன்னு சொல்லி அந்த ஊர் மக்களும் அங்கே இருக்கிற ஆட்களும் சொல்லினோம். இதுக்கு முன்னுக்கு நான் உங்களுக்கு அந்த அண்ணாவுடைய, அதாவது வந்து இந்த போட், அதாவது இந்த படகை வந்து கண்டுபிடிச்ச, இந்த தெப்பத்தை வந்து கண்டுபிடிச்ச அண்ணாவை தான் நாங்கள் பேட்டி கண்டிருந்த நாங்கள். அவரும் அது சம்மந்தமாக கூறியிருந்தவர். இப்போ உடனடியாக அந்த இடத்துக்கு இராணுவம், போலீஸ், ஒரு இடத்துல ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அந்த அது வந்து ஏற்கனவே இந்த மியன்மார்லேருந்து இந்த கப்பல் வந்தது. ஸோ அப்போ இதுக்குள்ளேயும் ஆட்கள் வந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தில் இராணுவத்தினர், மருதங்கேணி போலீஸ் எல்லாம் இந்த இடத்துக்கு உடனே வந்து விஜயத்தை மேற்கொண்டு அதை சம்மந்தமாக ஆராய்ஞ்சிருக்கணும். அவர்களுடைய கடமை தானே. இன்னொரு நாட்டிலேருந்து எங்களுடைய நாட்டுக்கு ஒரு பொருள் வருதுன்னு சொன்னால் அதை சம்மந்தமாக அவர்கள் ஆராய்வார்கள். ஸோ அந்த வகையில் அவர்களும் வந்து எல்லாம் பார்த்து கொண்டிருக்கணும். பாருங்கோ எப்படி கடல் அடிக்குது அப்படின்னு ஒரு கிட்டத்தட்ட எங்களோட நாடுகளெல்லாம் இப்படி வீடு ஷேப்பில் பாருங்கள், மூங்கில்ல தான் மிதவை, கீழே ஃபுல்லாக மூங்கில். அந்த எழுத்துக்களில் போட்டிருக்கிறதின்படி பார்த்தா இது ஒரு படிப்பிக்கிறதுக்காக செய்யப்பட்ட ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு தெப்பம் என்று தான் சொல்லி சொல்லலாம். உள்ளுக்கு நிறைய சிலைகள் எல்லாம் இருக்குது. இப்போ இதில் வந்து மருதங்கேணி போலீஸும் ஆமியும் வந்து உள்ளே ஏறி போய் பார்க்கணும். அதோட ஊர் மக்களும் ஃபுல்லாக எல்லாம் வந்து ஒரு இடத்துல வந்து அந்த மேலே பாருங்கள் பௌத்த கொடிகள், அதாவது வந்து அவர்களுடைய அந்த பௌத் இது வந்து இந்த பேழையில் தான் கட்டப்பட்டிருந்தது. ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு துறவியர் துறவியவர்களுடைய ஒரு பேனர் ஒன்று தான். அந்த அதுக்குள்ளே இளநீகள், இந்த சிலைகளை பாருங்க, ஃபுல்லாகவே இந்த புத்தரை தான் ஒரு சிலைகளாகவே வச்சிருக்கிறார்கள் இந்த பேழைக்குள்ளே ஃபுல்.
ஓ, இதுதான் நம்ம அந்த வீடு. என்னென்னா இந்த வீட்டில் வந்து இது வீடுன்னு சொல்கிறதோ இல்லாட்டி ஒரு ஆளில் வந்து நினைவு இதுன்னு சொல்கிறதோ, ஆனால் வந்து கோயில் மாதிரி இருக்குது. இல்லை, உள்ளே போயிட்டு பார்ப்போம். இதை வந்து எங்கண்ட நாகர்கோயில் அண்ணாதான் வந்து கண்டு இழுத்துட்டு வந்து கட்டியிருக்கிறார். பாருங்க, கீழே ஃபுல்லாக வந்து மூங்கில் இருக்குது. மூங்கிலால் தான் மிதவை செய்து ரெஜிவோம் இருக்குது பாருங்க. ஒவ்வொரு ரெஜிவோம் இந்த மொத்தம் வந்து ரெஜிவோம் ஃபுல்லாக வச்சு கிடக்குது. கிட்டத்தட்ட ஒரு பத்தடி தொடக்கம் பன்னெண்டு அடிக்குள்ள வரும் இந்த வீடு இல்லை, இது ஒரு கோ ஆலயமாக தான் இருக்குது. அந்த அதில் வந்து கரை ஒதுங்கி இருக்குது.
இந்த சிலைகள் மட்டும்தான் கொண்டு போக சொல்லி போல.
மற்ற எல்லாம் இவைகளுக்கு அந்த உரிமை கண்டாளுக்கு உரிமை கொடுப்படும்.
ஆ ஆ
எத்தனை மணிக்கு ஆளை இப்போ எடுத்துக்கொண்டு வந்தவர் இதை?
இல்லை, இது கடல் அடைஞ்சது மூன்று மணிக்கு.
தாண்டிய பாட்டில் இங்கே வந்து கரையில் ஒதுங்கிட்டு.
ஓ ஓ தண்டவாளில் வந்து ஒதுங்கின மூணு மணிக்கு.
ஆ, அப்போ ஒரு அண்ணா வந்த ஒரு நேரத்துக்கு வந்தவரான் கண்டு இப்போ தான் உரிமை ஒரு இருக்கிறார்.
ஆ கண் ஆ
ஆ, ஓகே. இப்போ ராணுவம் என்ன சொல்லுது இதை பற்றி?
அதை பற்றி என்ன, இந்த சிலைகள் மட்டும்தான் கொண்டு போக சொல்லி போல.
மற்ற எல்லாம் இவைகளுக்கு அந்த உரிமை கண்டாளுக்கு உரிமை கொடுப்படும்.
ஆ ஆ.
என்னென்னா சுற்றி காட்டையில் அதில் வந்து சிலை ஒன்று உடைஞ்சபடி இருக்குது. அதை வந்து யூடியூப்ல அப்லோட் பண்ணிடலாது. இதால் வேற நடந்து சுற்றி கும்பிட்ற மாதிரி கிடக்குது. வாழை இலையில அமைச்சு இங்கே பாருங்க, முன்னுக்கு மூங்கில ரெண்டு அப்பெல்லாம் வந்து ஆணி அடிச்சு கிடக்கு, கட்டியும் கிடக்குது. கீழே வந்து பலகை போட்டு ஒரு மிதவ மாதிரி. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாம் வச்சு கிடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களை இந்த வடமராட்சி கடற்கரை ஃபுல்லாகவே வந்து பொருட்கள் வந்து கரை ஒதுங்கிட்டு இருக்கு. ஏன்னா அலை கூட உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதில் வந்து அலைய இந்த சீட்டை எப்படி இருக்குண்டு. இதால் வந்து இது எந்த நாட்டிலேருந்து வந்தான்னு பார்த்தா மெயினாக வந்து மியன்மார்லேருந்து வந்திருக்குது. மியன்மார்லேருந்து வந்து இப்போ கரை ஒதுங்கிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், மியன்மாரில் இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முதல் எங்கன்னா போட்டு கொண்டு வந்து கரை ஒதுங்கினது. ஆனால் ஸ்ரீலங்காக்குன்னு தான் வந்ததா.
இந்த வாழை வந்து பாருங்க, இந்த வாழை வந்து இன்னும் படை இல்லை, கருகை இல்லை நல்லா. அப்படி அன்றைக்கு இந்த வா- குறிப்பிட்ட ஒரு நாளா தான் இருக்கும் இந்த மூங்கில் வீடு அந்த இடத்துல இருந்து வெளிக்கிட்டு இதுலயும் வந்து ஒரு புத்தருடைய சிலை, இதனுடைய வெளி தோட்டம் வந்து இதுவாக தான் இருக்கிறது. ஆஹ் அந்த வகையிலே இந்த ரெண்டு சைட்லயும் வந்து மூங்கில் மரம் தான் இருக்கு. ஆனா அது கன நாள் இல்லையேன்னு நினைக்கிறேன்னா அதுல இலை வந்து இப்பயுமே இருக்கு. ஆஹ் இப்ப இருக்கு. அதாவது இது இந்த இந்த கொடி மூங்கிலாலே கீழே வந்து மிதப்புகளாலே, ஆஹ் அதாவது ரோசான்னு சொல்ற ரஜிபோகன்னு சொல்லப்படுற மிதப்புகளாலே பின்ன உருவம் எடுக்க இல்லாம கிடக்கு. இதான் பின்ன உருவம். இந்த இடத்துல பாருங்கோ, ஆஹ் கூடுதலா வந்து இப்படி கம்பியால சுத்தி அடைக்கப்பட்ட ஒரு வீடு. அந்த குடியல் எல்லாமே வந்து இருக்கு. இது வந்து ஆஹ் புத்தர் சிலை இருக்கு, புத்தர் சிலை இருக்கு. ஆஹ் தேங்காயல் வந்து நிறைய ரெண்டு நாலு ஆறு எட்டு தேங்காய் கிண்ணியல். இதுல வந்து ஏதோ அவங்களோட லாங்குவேஜ்ல பாஷையில இருக்கு. ஆனா என்னன்னு தெரியல. யாரும் தெரிந்தார்கள் இதை கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த எழுத்துக்கள் கூடுதலாக புத்த இதுதான் இருக்கு. இது வந்து கூடுதலாக எல்லாமே புத்தருடைய சிலைகளாகத்தான் இருக்கிறது. நான் நினைக்கிறேன் அங்க அந்த- அந்த நாட்டு மன்னர்களுடைய சிலைகளும் இருக்குது. அஹ் நினைக்கிறேன் சிலைகள் என்று நினைக்கிறேன். இந்த இதான் அந்த நாட்டு மன்னர்கள் நினைக்கிறேன். இது வந்து இந்த ஒரு பாம்புக்கு கீழே ஒரு புத்தர் வந்து இருக்கிற மாதிரி இருக்கு.
இது ஒரு கோயிலாக வழிபட்டது மாதிரி தான் தெரியுது. இது எங்கேருந்து வந்ததுன்றது தெரியல. வாங்க வழியில நிக்கிறாங்களோட கதைச்சு பார்ப்போம். இது இராணுவத்தினரும் இருக்கிறார்கள், அவர்கிட்ட கேட்டு பார்க்கலாம். வாங்க வாங்க பார்க்கலாம். ஆஹ் இது வந்து நாகர்கோவில் கடற்பரப்புல வந்து ஆஹ் இந்த மூங்கில் வீடு என்று சொல்லி அழைக்கப்படுற இந்த ஒரு வீடு ஆஹ் இது வந்திருக்கு. இந்த இடத்துல நாகர்கோயில்ல கரையொதுங்கப்பட்டு இருக்கிறது. அந்த வகையிலே ஆஹ் இன்றைக்கு காலையில எத்தனை மணிக்கு அப்ப? காலையில அஞ்சு மணிக்கு இந்த மூங்கில் வீடு அல்லது மூங்கில் கோயில் என்றுதான் சொல்ல இயலும். ஏண்டா இது வந்து புத்தகம புத்திஸ் புத்தருடைய சிலைகள் அங்கே வந்து வழிபட்ட ஒரு தடயங்கள் இங்கே இருக்கிறன. அதை அத்தோ அத்தோடு தொடர்ச்சியாக பாருங்கள்.